இறுதிச் சுற்றுக்கு தகுதி பெற வேண்டுமானால் இந்த சுற்றில் நீங்கள் நல்ல மதிப்பெண்கள் பெற வேண்டும். உங்கள் தமிழ் அறிவுக்கு ஒரு சோதனை. தொடங்கலாமா?
தொடங்கலாம்.
முதல் சொல், எழுத்துக்கள் இடம் மாறி நிற்கும்.
உடைமை, ஒழுக்கமுடைமை.
ஒழுக்கமுடைமை.
ஒழுக்கமுடைமை பத்து மதிப்பெண்கள். போட்டியை கடுமையாக்கி இருக்கிறீர்கள். இப்போ மற்றவர்களுக்கு பதற்றம். இரண்டாவது சொல், சில எழுத்துக்கள் மறைந்திருக்கும்.
உருவக கட்டை
இன்னும் எனக்கு முழுமையான விடை நீங்க யாரும் சொல்லலை.
ஏவுதல்.
இங்க யாராவது கண்டுபிடிச்சிங்களா? ஆ, நான் ரொம்ப சிரமம்னு நினைச்சேன். எப்போ ஒரு அணி கண்டுபிடிக்க முடியுதோ அப்போ எல்லாராலையும் கண்டுபிடிக்க முடியணும். உடன்கட்டை ஏறுதல் இந்தியாவில் ஒழிக்கப்பட்ட, ஆமா ஒழிக்கப்பட்டு விட்ட ஒரு நல்ல விஷயம்.
சதி. ராஜாராம் மோகன்
ராஜாராம் மோகன் ராய் அவர்கள் கொண்டு வந்த சீர்திருத்தங்களில் ஒன்று.
மோகன் ராய்
நல்ல வேளை இது நம்ம சமூகத்திலிருந்து போயிருச்சு, இல்லைன்னா நம்மளுடைய பல தாய்மார்களை நம்ம இழந்திருப்போம், நம்ம சகோதரிகளை இழந்திருப்போம். இது என்னன்னு தெரியுமா? அந்த காலத்துல இருந்தது, இப்போ கிடையாது, ஒழிச்சிட்டோம்.
கணவர் இறந்துட்டா வந்து மனைவிய வந்து அதுல இறங்கி
தான் அவங்க ஒய்ஃபையும் அந்த மேலேயே போட்டு ஏறு.
மனைவியும் கட்டையில் ஏற்றி கொளுத்தி விட்டுருவாங்க, ம் தள்ளி விட்டுருவாங்க.
தள்ளி விட்டுருவாங்க.
சரி, இது ஒழிச்சாச்சு, கவலைப்படாதீங்க. இப்போ நம்ம பிரச்சனைக்கு வருவோம். மூன்றாவது வாய்ப்பு இருக்கிறதா? அதை சரியாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டிய மூன்றாவது சொல்லின் குறிப்பு ஒரு வரலாற்று புதின கதாபாத்திரம்.
தொழி செயப்பியன் செயப்
செ-
செம்பியன் மாதேவி.
செப்பியன் மாது.
கால வரையறை முடிந்தது. அப்படி ஒரு திரைப்படம் வந்த பிறகு நான் உங்களுக்கு எதையுமே விளக்க சொல்ல விளக்கி சொல்ல வேண்டிய தேவையில்லை. அதில் எல்லாமே சொல்லிட்டாங்க. அது உங்களுக்கு தெரிந்திருக்கும் என்று நாங்கள் நம்பினோம். பொன்னியின் செல்வன் கதாபாத்திரங்கள் உங்களுக்கு தெரிந்திருக்கும். உங்களுடைய வாழ்ப்பை நீங்கள் எப்பொழுதும் பயன்படுத்தும் அளவுக்கு திறமையாக பயன்படுத்தவில்லை. அப்படியா எல்லா சமயங்களிலும் அப்படி அமையும் என்று நம்ம எதிர்பார்க்க முடியாது.